ஏன் சோகமா இருக்க? பசிக்குது.
பசி இருந்தா நீ நீயா இருக்க மாட்டே.
சாப்பிட போலாமா? காசு Maddy என்டர்பிரைசஸ். சரி போகலாம். ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு, இதுவும் அங்கே தான் எடுத்தேன்.
என்ன இப்படி நாறுது?
அண்ணா, உங்க பேர் என்ன?
பெருமாள்.
உங்க ஊரு?
ஊரா மதுரை.
மதுரையில இருந்து இங்க வந்து வேலை செஞ்சுக்கிறீங்க?
வேலை செய்யலடா, கடை வச்சிருக்கேன்.
ஓ ஆமாலே, அதை எதுக்கு வச்சுக்கிறீங்க? மதுரையிலே போட தானே.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
எவ்வளோ பானிபூரி?
சாப்பிட்டா 30 ரூபா.
பாட்டில்
35 ரூபா.
ஓ ஆ, இது என்னது இது?
Mushroom fry.
அப்போ அதான் மஷ்ரூமா?
ஆமா.
விஷம் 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 விஷம்.
சாப்பிடவா?
மஷ்ரூம். நான் மசாலா பூரி சொல்லிட்டேனே. சாப்பிட்டு சாப்பிட்டு சீக்கிரமாக போட்டுதாங்க. சாப்பிட்டுடா.
என்னடா பண்ற?
சாய்க்காத.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நான் சாய்க்கல, என்ன சாய்க்கல?
டேய்,
என்னடா கொடூரமா இருக்கு.
என்ன இந்த பாப்கார்ன் சைடுல போடுறது? பாப்கார்ன் பானிபூரியா?
அதெல்லாம் சிரிச்சுக்கணும்.
காஞ்சி போன கருவாடு மாதிரி.
இதுக்கு பேர் ஜோக்கா?
கிண்டி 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 கிண்டி. எங்க வீட்ல படம் தரல, பாப்பா தரணும்.
என்னமாடா நீ?
கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி வாயில வச்சிட்டேன்னா நிறைய எடுத்து வாயில வச்சிட்டேன்.
கம்மினே. அட பாவி.
இது எனக்கு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
மழை கொலை. ஐயோ.
ஏன் கோவிந்தா, டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா?
ஆமா கோவிந்தா.
புடி, நானா புடிச்சல புடி. நக்காம போட்டேன். நான் இல்ல, அது அது நீ குடுத்தா நக்குவேன்.
A few moments later.
எப்படி இருந்துச்சு?
ஆல்ரெடி கிரிஞ்சா போயிட்டு இருக்கு, அமைதி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைக்கும் போது ரசத்தை குடிக்கிற மாதிரி செம்ம காரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆத்தி ஆத்தி நான் சாப்பிட்டேன்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அதுக்கப்புறம் சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சா? உனக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. காரமா இருந்துச்சு, சூடா இருந்துச்சு.
ஃபைனலா யாருக்கு ஜூஸ் வேணும்?
எனக்கு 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 எனக்கு.
சரி சரி, ஜூஸ் வேணும்னா ஒரு சேலஞ்ச் வீடியோ இருக்கு.
என்ன சேலஞ்சுண்ணே?
டேய் கொஞ்சம் சும்மா இருடா.
அந்த சேலஞ்ச் நேம் வந்து காரம். ஆமா.
பானிபூரியா?
ஆமா ஆமா, அதே மாதிரி தான்.
என்ன
ஆ ஒன்றும் இல்லைடா, அதில் ஒரு பிளேட்டில் 10 பானிபூரி இருக்கும். யார் ஃபஸ்ட்டு சீக்கிரமாக சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஜூஸ். ஓகேவா?
சீர பாப்ல ஏத்துறா. அவன்
வரமாட்டேங்குது.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
இப்பொழுது தருண்குமார் லீடிங்கில் உள்ளார், பிரித்திஷ் பப்ளு பின்தங்கி உள்ளார்.
என்ன தெரிகிறது? வரமாட்டேங்குது.
பத்தேன்றா.
தலைவர் சிங்கம் வந்துட்டான்டா.
Meanwhile.
ஐயோ, இந்த அவஸ்தைப்படுறானே.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
என்னடா ஓகேவா?
இல்ல, இவனை கொடுத்துட்டீங்க, நான் மட்டும் தான் ஜெயிச்சேன்.
ஆ ரூல்ஸ் யார் முன்னாடி சாப்பிட்றோம் இது பண்றாங்களான்ட்டு.
ரூல்ஸ் என்னது? அதானே?
ஆ அவன் கார்துன்றான்டா, அவன் என்ன பண்ணட்டும்?
அப்புறம் என்ன கவனம்? தண்ணி கொடுங்க.
தண்ணி கொடுத்துருக்கணுமா? சரி விடு, உனக்கு ஸ்பெஷல் பிரைஸ் ஒன்று இருக்கு, அப்புறமாட்டா தரேன். சரியா?
வீடியோ
அடுத்த வீடியோவில் உனக்கு ஸ்பெஷல் பிரைஸ் உண்டு. ஓகேவா? உனக்கு மட்டும் தனியாக நான் ஏதாவது வாங்கி தரேன். ஓகேவா?
அப்பா, இந்த கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டோம்.
கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற.
சூப்பரா இருந்துச்சுண்ணே. நம்ம கடை பேர் என்ன?
சாய் லட்சுமி பானிபூரி சென்டர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாங்க என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த பேம்பர்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போட்டாச்சு.
ஹாய் ஹலோ, இது maddy என்டர்பிரைஸ். நான் உங்கள் டீலூராஜ் பேசுகிறேன். நம்ம வாங்குகிற ப்ராடக்ட்லாம் கரெக்டான ரேட்டில் வாங்குறோமான்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அதை வந்து தெரிய வைக்க தான் maddy என்டர்பிரைஸ்னு ஒன்று உருவாக்கியிருக்கோம். இப்போதைக்கு மென்ஸ் வியர்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது கஸ்டமருக்கு வந்து டேரெக்டாக தரோம். எப்படின்னா மேனுஃபேக்சர்கிட்டேருந்து டேரெக்டாக பைபேக் பண்ணி டேரெக்டாக ஹோல்சேல் ரேட்லேயே கொடுக்குறோம், சிங்கிள் பீஸ் கூட. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா A to Z பண்ணுவோம். மற்றவங்களது பார்க்கும்போது நம்மளது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், குவாலிட்டிலையும் சரி ரேட்லேயும் சரி. So thank you.